எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று நமக்கு கொடுத்த வேத வசனம் யோபு முப்பத்தி மூணாவது அதிகாரம் அதில் ஏழாவது வசனம், அதில் கடைசி பகுதி, என் கை உம்மேல் பாரமாயிருக்க மாட்டாது, என் கை உம்மேல் பாரமாயிருக்க மாட்டாது. இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? இந்த நம்மளுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பாரமாயிருக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கொள்ளணும். நம்ம கை கர்த்தருக்கு எதனால் பாரமாயிருக்கும்? பாவத்தினால், நாம் செய்யும் அக்கிரமத்தினால், நாம் செய்யும் துணிகரமான பாவத்தினால், நம்மளுடைய தீமை, நாம் செய்யும் தீமையினால் ஆண்டவருக்கு நாம் பாரமாயிருப்போம். தெய்வத்திற்கு நாம் என்றைக்கும் பாரமாயிருக்கக்கூடாது. தேவன் நம்மளை குறித்து சந்தோஷப்படணும். இவன் பேரில் நான் மகிழ்ந்து இருக்கிறேன்னு இருக்குது. ஆண்டவர் நம் பேரை நினைக்கும் பொழுது, ஆண்டவர் நம்மளை குறித்து நினைக்கும் பொழுது ஆண்டவருக்கு சந்தோஷம் வரணும், ஆண்டவருக்கு மகிழ்ச்சி வரணும். என் பிள்ளை எனக்காக வாழ்வான், என் பிள்ளை எனக்காக என்ன வேணாலும் செய்வான், ஊழியம் செய்வான், ரோட்ல இறங்கி ஆத்தும் அழிகிற ஆத்துமாக்காக ஊழியம் செய்வான், தன்னுடைய கதர்ந்த தன்னுடைய முழங்காலை முடக்கி என்னுடைய சமூகத்தில் பிசாசின் கிரியைகளை நிர்மூலமாக்கும்படி வல்லமையை பெற்று அந்த பிசாசு விரோதமா என் பிள்ளை எழுந்து நிற்பான்னு சொல்லி தேவன் சந்தோஷப்படணும். அப்படி சந்தோஷப்பட விட்டுட்டு தேவனுக்கு விரோதமா நாம் செய்யும் பாவங்கள் என்ன? செல்லையே நோண்டி கொண்டிருக்கிறது. அப்படி இல்லையா? ஆஹ் தேவையில்லாத சாட்ஸு, தேவையில்லாத உங்களுடைய பழக்க வழக்கங்கள். ஒரு கல்யாணம் ஆனவங்க கிட்ட வந்து இன்னொருத்தவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது, மணிக்கணக்காக பேசக்கூடாது. ஏன்னா ஊழியத்துல இருக்கிற சிலவங்க தேவையில்லாம பேச வருவாங்க. அப்படியே அவாய்ட் பண்ண வெயிட் என்ன அப்படின்னு கேட்பேன். ஜெப குறிப்பு ஜெபம் பண்றேன் போயிட்டு வாங்க, அவ்வளவுதான். உட்காந்து தட தட எவ்வளவோ சிலவங்க ரொம்ப அவங்க குடும்ப விஷயம் பிரதர் அப்படி இருங்கம்மா, உங்க பிரச்சனையை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுங்க, இல்லையா வாட்ஸ்அப்பில் இது பண்ணுங்க. நான் ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை செய்கிறேன், அவ்வளோதான் வச்சுக்கணும். யாராக இருந்தாலும் சரி, ஆண்கள் ஆண்களோடு அளவோடு பழகி கொடுங்க. இந்த காலத்துல பாவம் எப்படி வரும்னு தெரியாது, சட்டக்கென்று பாஞ்சிரும். ஒரு நிமிஷத்துல ஒரு பரிசுத்தவனுடைய நிலைமை சீர்குலைத்து விடும். இச்சை அப்படியே ஒண்ணுமில்லாம பண்ணி பண்ணி விட்டுரும். அதனால ஞானமாய் நடக்கணும். பாவம் எப்படி வருதுன்னு, பாவம் எதனால் தோன்றுகிறது எல்லாம் நம்ம அறிஞ்சுக்கணும். ஆண்டோடைய பிள்ளைங்க முதலாவது கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்பது மாத்திரம்னா என்ன காரியம்? பரிசுத்தம். கிறிஸ்தவங்கனாலே பரிசுத்தமா இருப்பாங்க, உண்மையா இருப்பாங்க, நீதியா இருப்பாங்க, அவங்க தெய்வத்துக்கு பயந்து இருப்பாங்க. வெள்ளை ட்ரெஸ் போடுறதுனால பயன் அல்ல, வெள்ளை சட்டை போட்டா நான் உத்தம, உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய இருதயம், உன்னுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னு ஆண்டவர் பார்ப்பார். உன்னுடைய நடத்தை இதுவரை எப்படி இதுவரை நடந்துட்டீங்களோ சரி, இனி ஆண்டவர் நான் ஒரு பொருத்தனை செய்ய மாட்டேன், இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், இனி நான் உமக்கு பாரமாய் இருக்க மாட்டேன் ஆண்டவரே. என்னுடைய என்னுடைய கரம்னா என்ன? நான் செய்யும் தொழில்கள், நான் செய்யும் காரியங்கள் எதுவுமே உமக்கு பாரமாய் இருக்காது ஆண்டவரே. உம்மை சந்தோஷப்படுத்தும் ஆண்டவரே. இனி பிசாசுக்கு பாரமாய் என்னுடைய வாழ்க்கை இருக்கும்னு சொல்லி நாம் நம்மளை நாமே அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தர் மகிழ்ச்சி அடைவார். நாம் அர்ப்பணிப்போமா? நாம் ஜெபிப்போமா? நீங்க க-, ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டா இருக்கலாம், ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்ட் வேலை பார்க்கலாம். தயவு செய்து லஞ்சம் வாங்கி ஒரு கையெழுத்து போடாதீங்க. எத்தனையோ ஒரு அதிகாரி, ஒரு பெரிய அதிகாரி நான் திருநெல்வேலியில இருக்கும்போது என்னை பார்த்து ஜெபிக்கிறதுக்காக வந்திருந்தார். நான் என் கையை பிடிச்சி கதறி கதறி அழுதேன். தயவு செய்து தம்பி எனக்காக ஜெபிங்க, என் குடும்பத்துக்காக ஜெபிங்க. நான் வாய் பிதற்றி ஒரு வார்த்தை விட்டேன், நீங்கள் போங்க பிரதர், தேவன் என்னோடு, என் தேவன் உங்களை விடுவிக்க வல்லவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுல இருந்து தேவன் என்னிடத்திலிருந்து தம்முடைய ஆவியை எடுத்து விட்டார். ஏன்னா என்னெல்லாமோ அங்கலாய்க்கிறேன், எவ்வளவோ ஜெபிச்சு பார்க்குறேன், ரெண்டு மூணு நாளா தேவ பிரசனமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, என்ன காரணம் என்னன்னு சொல்லி ராம் முழுவதும் முழங்கால் நின்று அழுத, என்ன காரணம் சொல்லணும். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், நீ ஒருவனுக்கு உன்னுடைய வாயின் வார்த்தையினால் உண்டான ஜீவனை சொன்னாயே, அவனுடைய வாழ்க்கை அவன் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கும்போது அவன் செய்த அக்கிரமங்கள் உனக்கு தெரியுமா? எத்தனை பேருடைய ரத்தத்தை அவன் குடித்தான் தெரியுமா? எத்தனை பேரை கொன்று குவித்தான் தெரியுமா? எத்தனை குடும்பத்தை நாசமாக்கினான். பெயர்தான் கிறிஸ்தவன், வாழ்க்கையோ அந்தி கிறிஸ்துவை காட்டிலும் பொல்லாதவனாய் வாழ்ந்தவன். அவனுக்கு உன் வாயின் வார்த்தையை கொடுக்கிறாய், நான் உன் வாயின் வார்த்தையை ஜீவனை வைத்தால் நீ ஏன் இப்படி தவறாய் அதை பயன்படுத்துகிறாய் என்று தேவன் என்னை கண்டித்தார். அப்பொழுதுதான் நான் நினைத்தேன், நம் வாயின் வார்த்தை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று. அவர் அடுத்த முறை என்னிடத்தில் வரும்போது நான் கேட்டேன், இப்படிலாம் பண்ணீங்களான்னு அழுதுட்டாரு. அப்படின்னு சொன்னார், தயவு செய்து பிரதர், நீங்க இந்த வாழ்நாள் முழுவதும் இதை நீங்க சப-, இந்த துக்கத்தை சுமந்துதான் ஆகணும். உங்க பிள்ளைங்களை கொண்டு போய் தேவ சமூகத்துல கண்ணீர் வடிக்க சொல்லுங்க, ஆண்டவர் உங்களுக்கு இறங்குவார்னு சொல்லு. ஏன் அவ்வளோத்துக்கு தீமை? தேவன் எல்லா பாவத்தையும் மன்னித்து இது பண்ணி, ஆனால் துணிகரமான பாவத்திற்கு தேவன் தண்டனை அனுபவிக்க விட்டுருவாரு. தண்டனை அனுபவித்து பரலோகத்துக்கு வந்தா வா, வரலன்னா போ அப்படின்னு சொல்லிடுவார் ஆண்டவர். அவ்வளவு கடினமான தெய்வம் நம்மளுடைய தெய்வம். பரலோக வாழ்க்கை நாம் வாழ்வது ஒரே ஒரு வாழ்க்கை தான். எத்தனை வருஷம் வாழ போறோம்? சிலவங்க முப்பது வருஷம், நாற்பது வருஷம், பலன் இருக்கிறவங்க எண்பது வருஷம் ஆண்டவர் பைபிள் எழுதியிருக்காரு. அவ்வளவுதான். ஞானமாய் நம்ம வாழணும். நம்மளுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பாரமாய் இருக்கக்கூடாது, கர்த்தருக்கு பிரியமுள்ளதா இருக்கணும். நம்மளை குறித்து கர்த்தர் நினைக்கும் பொழுது சந்தோஷப்பட்டு மகிழத்தக்க அளவுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கணும். ஏனோ தானோன்னு டான்ஸ் ஆடிக்கொண்டு அப்படி இப்படின்னு உங்களுடைய சுய சுய ஆசையின்படி சுய இச்சையின்படி தெய்வத்தை தேடுவாயானால் அது உனக்கு சாபமாய் உண்டாகும். அந்த சாபத்தை நீ தினம் தினம் அறுக்கும் பொழுது, நீ ஏன் ஏன் கதறும் பொழுது கர்த்தர் உனக்கு செவி கொடுக்க மாட்டார். ஞான மார்க்கத்தை தருவித்துக் கொள்ள வேண்டும், ஞானமாய் நடக்க வேண்டும், கர்த்தருக்கு பயந்து ஊழியம் செய்ய வேண்டும். அப்பொழுது கர்த்தர் உங்கள் புத்தி கெட்டாத காரியங்களை தேவன் உங்களுக்கு செய்து உங்க வாழ்க்கையை மாற்றுவார்.
நாம் ஜெபிப்போமா? இந்த காரியத்தை கையை வைத்து எல்லாரும் ஜெபிங்க. என்னுடைய வாழ்க்கை உமக்கு பாரமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நாம் ஜெபிப்போம். அன்பு தகப்பனை கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற ஆண்டவரே ஏசப்பா, இந்த காணொலி வழியாக யார் யார் தங்களுடைய பாவங்களை அர்ப்பணித்து எங்க வாழ்க்கை மாறட்டும் ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பாரமாக இருக்கக்கூடாது என்று ஆண்டவரை ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றும் ஆண்டவரே. அந்த அந்த என்ன இச்சையை கொண்டு வருகிற கிரியைகள் நிர்மூலமாகட்டும், குடிவெறியின் ஆவிகள் நிர்மூலமாகட்டும், சாபத்தின் கிரியைகள் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வேதனையின் பாதைகள் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வமே பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே, பிள்ளைகளை உயர்த்தி வையும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை உமக்கு பிரயோஜனமுள்ளதா இருக்கட்டும், உமக்கு பாரமா இல்லாதபடி பிரயோஜனமா இருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு என்னும் அதிகாரமுள்ள நாமத்தில் இந்த பிள்ளையை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். தெய்வமே வாழ்ந்திருக்க செய்யும், சுகித்திருக்க செய்யும், காத்துக்கொண்டு வழிநடத்தும் இரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லா ஆசீர்வாதங்களும் எடுத்து சொல்லி ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையை குறித்து கர்த்தர் சந்தோஷப்படுகிற ஒரு வாழ்க்கை நாம் வாழ்வோமா? தெய்வத்திற்கு பிரியமாய் வாழ்ந்து பரலோக ராஜ்யத்திற்கு போய் சேரும். சரிங்களா? God bless you.